எல்லோரும் ஓர் நிறை என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் சாதி பேதங்கள் இல்லாத சமத்துவம் பூத்துக் குலுங்கும் சமுதாயத்தை உருவாக்குவதில் உறுதி பூண்டுள்ள மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களின் ஆற்றல் மிக்க தலைமையின் கீழ் பீடுநடை போட்டு வரும் Tamilnadu அரசு சமூகத்தின் அடித்தட்டு நிலையினரான ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்வில் உயரங்களைத் தொட ஏதுவாக பல்வேறு நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. பறவைக்கும் உண்டு கூடு, நமக்கு இல்லையே ஒரு வீடு என்ற அடித்தட்டு மக்களின் ஏக்கத்தை போக்கும் குடியிருப்பு வீடுகள். மேலும் ஆதி திராவிடருக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்த முன்னோடி திட்டமான அயோத்திதாஸ் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டுத் திட்டம் ஆண்டுதோறும் ரூபாய் இருநூறு கோடி அளவிலும், பழங்குடியின குடியிருப்பினை மேம்படுத்த விரிவான பழங்குடியின மேம்பாட்டுத் திட்டம் ஆண்டுதோறும் ரூபாய் நூறு கோடி அளவிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நம்முடைய சுற்றுப்புற தூய்மையை காத்திட அன்றாடம் பாடுபட்டு வரும் மிகவும் விளிம்பு நிலையில் உள்ள தூய்மை பணியாளர்களின் வாழ்க்கைத் தரம் மேம்பட ஏதுவாக அமையப்பெற்ற தூய்மை பணியாளர் நல வாரியம் வாயிலாக அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்குவதற்கான மானியம். அறிவைத் தேடி ஓடுங்கள், நாளை வரலாறு உங்கள் நிழலாக தேடி ஓடி வரும் என்ற டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பொன்மொழிக்கு இணங்க ஆதி திராவிடர் மாணவ மணிகள் மகிழ்ச்சியுடன் கல்வி பயின்றிட பள்ளிக்கூடங்கள் மற்றும் தங்கும் விடுதிகள். உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி பயின்று வரும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் உயர்ந்து வருவதால் அவர்களது தங்கும் இட தேவையை பூர்த்தி செய்யவும் அவர்களது திறனை மேம்படுத்தவும் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் நூலகம், உடற்பயிற்சிக் கூடம், பார்வையாளர் அறை, பன்னோக்கு அரங்கம் ஆகிய நவீன வசதிகளுடன் கூடிய முன்மாதிரி விடுதிகள். விளிம்பு நிலை மக்களின் வாழ்வில் மெச்சத்தக்க பரிமாணங்களை ஏற்படுத்தும் உன்னத திட்டங்களை வழங்கிய மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்குகிறோம்.